அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தின் மூன்றாம் தேதி நவராத்திரியின் ஆரம்ப நாள், அதாவது முதல் நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் புதுசாக கொலு வைக்கிறவங்க கூட எந்த மாதிரி வைக்கணும், என்னென்ன நிவேதனம் வைக்கணும், ஒவ்வொரு நாளும் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்து தனி ஒரு பதிவாக நேற்று இரவே வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் வந்து பாருங்கள், ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் முப்பெரும் தேவியரை சிறப்பிக்கும் இந்த நவராத்திரியோட முதல் நாளில் நம்முடைய வீட்டில் நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீர் குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த தண்ணீரை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வீடு முழுவதும் தெளித்து விட்டோம் அப்படிங்கும்போது முப்பெருந்தேவியரும் வந்து நிலைய நம்ம வீட்டில் நிலச்சிருப்பாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த வீடியோக்களினுடைய லிங்கெல்லாம் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே நவராத்திரியில் கொலு வச்சு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த வழக்கமே வந்து இருக்காது. அதாவது எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டியோ அம்மாவோ இது மாதிரி வச்சு பழக்கம் இல்லை, மேலும் மிகுந்த வீட்லேயும் எங்கள் மாமியாரெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் செஞ்சதில்லை அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சில வீட்டில் கலசமும் வைப்பாங்க, கொலுவும் வந்து வைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த சரஸ்வதி பூஜை விஜயதசமி அன்னைக்கு படையலிட்டு புத்தகத்துக்கெல்லாம் பொட்டு வைத்து வழிபாடு செய்வாங்க, அவ்வளவுதான் வந்து செய்வாங்க. சரி, இனிமேல் நாங்கள் கொலு வைக்கலான்னு ஆசையே இருக்குது, நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்குற சகோதரிகளுக்காக நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த வருஷம் வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது அது வந்து பாதியில் நிறுத்திடக்கூடாது. வருடா வருடம் நீங்கள் வந்துட்டு வச்சுட்டே இருக்கணும். வேறு ஏதாவது வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுங்கும் போது வேணால் நீங்கள் அந்த வருஷத்தை ஸ்கிப் பண்ணலாமே தவிர மற்றபடி நீங்கள் வருடந்தோறும் கொலு வைக்கிறத ரெகுலராக வந்துட்டு செஞ்சுட்டு வரணும். அது கொஞ்சம் நீங்கள் மனசில் வச்சுட்டு புதுசாக வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து நாங்கள் கொலு வைக்கல கலசம் மட்டும் வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் இதே ரூல்ஸ் தான். அதுவும் வந்து நம்ம தடைபடாமல் வருஷம் வருஷம் செய்கிற மாதிரி பார்த்துக்கணும். சரிங்கம்மா, எங்களுக்கு வந்து இது ரொம்ப பயமாக இருக்குது, இந்த கொலு வச்சாலும் வருஷம் வருஷம் வைக்கணும்னு சொல்கிறீங்க, கலசம் வச்சாலும் தடைபடாமல் வச்சுட்டே இருக்கணும்னு சொல்கிறீங்க, அதனால் எங்களுக்கு அது மாதிரிலாம் சூழ்நிலை இருக்குமான்னு தெரியல, பயமாக இருக்குது. இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு சின்ன ஆசை, இந்த ஒன்பது நாட்களும் அம்மனை வந்து எங்களுடைய வீட்டில் இருக்க வச்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசை. நாங்கள் எந்த மாதிரியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிம்பிளான தீப வழிபாடு வந்து சொல்கிறேன். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். நீங்கள் கலசம் வைத்ததற்குண்டான பலன், கொலு வைத்து வழிபாடு செய்ததற்குண்டான பலன் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணையா தீபம், அகண்ட தீபம் அப்படின்னு வந்து இது சொல்லுவாங்க. இந்த ஒன்பது நாட்களும் பூஜை அறையில் அந்த அகண்ட தீபத்தை நம்ம ஏற்றி வச்சோம் அப்படின்னா அந்த தீப சுடரில் அம்பாளே வந்து அமர்ந்துக்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தானே வந்துட்டு நவராத்திரியின் முதல் நாள், அதனால இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக ஒரு மண் அகல் வந்து தேவைப்படுது. கொஞ்சம் எண்ணெய் வந்து நிறையா பிடிக்கிற மாதிரி பார்த்து கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டு பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாக இருக்கிறது சிறப்பு. அதை நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ அந்த தாம்பாள தட்டில் நீங்கள் பச்சரிசி வந்து கொட்டி பரப்பி வைங்க. அதுக்கு மேலே இந்த அகல் விளக்கு வைங்க. இந்த அகல் விளக்குக்கும் வந்து கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது அதில் சுத்தமான பசுநெய் ஊற்றி கொஞ்சம் தடிமனான திரி, அதாவது கொஞ்சம் நல்ல குண்டாக இருக்கிற மாதிரி ஒரு திரியாக வந்து நீங்கள் பெரிய சைஸில் ஒரு ரெண்டு மூணு திரியை ஒன்றா சேர்த்து கூட நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக திரித்து அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இன்று மாலை அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு, துர்க்கை தேவியே, அம்பாளே, மகேஸ்வரியே, லக்ஷ்மி தேவியே, சரஸ்வதி தேவியே, இந்த தீபத்தில் வந்து அமர்ந்து இந்த ஒன்பது நாட்களும் எங்களுடைய வீட்டுக்கு அருளாசி கொடுக்கணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கணும். இந்த தீபத்தை வெறுமனே ஏற்றி வைக்காம அந்த அன்னைக்கு கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு சுண்டல் நிவேதனம் வைக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற சுமங்கலி பெண்களையோ கன்னி பெண்களையோ இல்லை சின்ன குழந்தைகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு ஏதாவது ஒரு ஸ்வீட்டு வந்து கொடுக்கறது வழக்கமாக வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா தாம்பூலம் கூட சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கறது, இல்லைன்னா அவங்கள அழைச்சிட்டு வந்து குங்குமம் கொடுக்கறது, இதெல்லாமே வந்து நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதுவும் தெரிஞ்சுட்டு அதன் பிறகு வந்து இந்த தீபம் ஏற்றுங்க. இந்த ஒன்பது நாட்களும், அதாவது இன்னைக்கு தொடங்கி அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த தீபம் வந்து அணையாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். நைட்டும் அணையக்கூடாது, காலையிலையும் அணையக்கூடாது. அதனால் குறைய குறைய நீங்கள் வந்துட்டு நெய் விட்டுட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். கொஞ்சம் இதுக்காக நம்ம மெனக்கெட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒன்பது நாட்களும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நிவேதனம் நீங்கள் பிரசாதம் வச்சே ஆகணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து தீபச்சோடராக தானே நம்மளுடைய வீட்டில் வந்து தங்கியிருக்காங்க. அப்போ அம்மன் நம்முடைய வீட்டில் இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம பட்டினி போடக்கூடாது. அதனால நிவேதனம் கண்டிப்பாக வைக்கணும். முக்கியமாக வந்து அந்த தீபம் அணையாமல் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்ய முடியும் எங்களால், நைட்டுமே கூட அது அணையாத மாதிரி சேஃபாக பார்த்துக்க முடியும்னு நினச்சிங்கன்னா இந்த அகண்ட தீபம் வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. அதே போல் இந்த ஒன்பது நாட்களுக்கு நடுவில் நீங்கள் அந்த விளக்கு எடுத்து க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் வந்து கூடாது. திரி வேணுன்னா கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கு மேலேயே இன்னொரு பஞ்சு திரியை போட்டு நீங்கள் ஏற்றிக்கலாம். ஆனால் விளக்கை வந்து நடுவில் எடுத்து நீங்கள் கழுவி துடைப்பது இதெல்லாம் வந்து கூடாது. இந்த மாதிரி எங்களால் செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று மாலை மறக்காமல் அகண்ட தீபம் ஏற்றி உங்களுடைய வழிபாட்டை தொடங்கிடுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.